பதட்டமும் மன உளைச்சலும் பல்வேறு நிலைகளில் பல்வேறு விதங்களில் மனிதர்களை வந்து பாதிக்குங்க. அதை தொடக்கத்திலே நம்ம கிள்ளி எறியா விட்டுட்டோம் அப்படின்னா மனநோய்க்கு ஆளாகி நம்மளை அப்படியே தள்ளி படுகுழியில் தள்ளி ஒன்றுமில்லாமல் ஆக்கிருங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக, உறுதியான சிமெண்ட் தரையையும் மரப்பெட்டியையும் தன் கூர்மையான பற்களாலும் நகத்தாலும் குடைந்து ஓட்டை போடும் எலி அதே மரத்தால் செய்யப்பட்ட எலிப்பொறியில் மாட்டிக்கொண்ட உடனேயே பதட்டத்தாலையும் மன உளைச்சலாலும் என்ன செய்கிறோம்னு தெரியாமல் அதில் இருக்கக்கூடிய கம்பியில் முன்னும் பின்னுமாக போய் போய் அப்படியே மனிதர்கள்ட்ட மாட்டிக்கொள்ளுங்க. மனிதர்கள்ட்ட மாட்டிக்கொண்டு இறந்தும் போய்விடும். அதே போல தான் நம்மளும் சரி எலியும் சரிங்க. பதட்டமும் மன உளைச்சலுக்கும் பலரின் சிந்தனை செயல்படாமல் போயிடும். முன்னேற்றத்திற்கான வழியை அடைத்தும் போயிடுவோம். அதற்கான வழி என்ன அப்படின்னு தெரியாமல் போயிடுவோம். சிக்கல்களில் இருந்து நம்ம தப்பிக்க வேண்டும். பதட்டம், மன உளைச்சல் ஆகிய சிறையில இருந்து நம்ம என்ன செய்யணும்? விலகி வரணுங்க. எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் இல்லை மன உளைச்சலுக்கு ஆளாகி பதற்றத்தை உண்டு செய்யாமல் சற்று மனம் தெளிவுடனும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டாலே அதற்கான தீர்வு வந்து நமக்கு எளிதில் கிடைத்து விடுங்க. பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவரலாம், அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு தெளிவு வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ பொறுமையுடனும் நிதானத்துடனும் மன உளைச்சல் இன்றி செயல்படுவோம். வாழ்க வளர்க.